அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். மகளிர் உரிமை தொகைகள் ரூபாய் ஆயிரம் பல்வேறு நபர்களுக்கு புதிய அறிவிப்புகளும் பல்வேறு புதிய மாற்றங்களும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதியான இன்று முதல் பல்வேறு நபர்களுக்கு ரேஷன் கடை வாயிலாக பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுறாங்க. அதாவது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி முதல் ரேஷன் கடை ஊழியர்கள் ரேஷன் கடை வாயிலாக மகளிருக்கு, குறிப்பாக அனைத்து மக்களுக்கும் வீடு வீடாக சென்று டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்று முதல் ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வரை தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடையிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழுகிடை கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் இன்று முதல் விநியோகம் செய்யப்பட்டாங்க. இன்றைய நாட்களே அனைத்து மகளிருக்கும், அதாவது மகளிர் உரிமை தொகைக்கு ரூபாய் ஆயிரம் குறிப்பிட்ட வங்கி கணக்கில், அதாவது இன்றைய நாட்கள் முதல் குறிப்பிட்ட வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் இன்றைய நாட்கள் ரூபாய் ஆயிரம் பெறாத நபர்கள் நாளை மற்றும் நாளை மறுதினம் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இன்றைய நாட்கள் யார் யார் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படாமல் இருக்காங்களோ நாளை அல்லது நாளை மறுதினம் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை வாங்காத நபர்கள் பொங்கலுக்கு பிறகு பெற்றுக்கொள்ளலாம் என அவர்களுக்கும் முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று புதுச்சேரி மாநிலங்களில் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ரொக்கப்பணமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதுச்சேரி மாநில அரசு கொடுக்கப்பட்டனர். ஆனால் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒன்றும் வழங்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டாங்க. பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு பதிலாக பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் எழுநூற்றி ஐம்பது கொடுக்கப்பட்டன தற்போது புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். அதற்கு பிறகு தமிழகத்தில் மீண்டும் ரூபாய் ஆயிரம் வழங்குவது ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக மாற்றி வழங்கப்படலாம் என தற்போது அனைவரும் குறிப்பிட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ ரீசெண்டாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படுறாங்க. இந்த ரூபாய் ஆயிரம் வந்து மீண்டும் உயர்த்தி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட வேண்டும் என மீண்டும் அவர்கள் தரப்பில் வலியுறுத்தி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் அதற்கான முழு விவரங்கள் தெரிவிக்கப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.